ஆண்டவரும் அருமைரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நிச்சயமாய் பாக்கியவான்களுக்குரிய அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்க வாழ்க்கையில வந்து பலிக்கட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிக்கும்படியாக எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது சங்கீதம் முதலாவது வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார், கர்த்தர் அவனை பாதுகாத்து அவனை உயிரோட வைப்பார், பூமியில் அவன் பாக்கியவானாய் இருப்பான், அவன் சத்துருக்களின் இஷ்டத்துக்கு நீர் அவனை ஒப்பு கொடீர். நீங்க கீழெல்லாம் வாசிச்சு பார்ப்பீங்கன்னா, படுக்கையில வியாதியாயிருக்கிற அவனை கர்த்தர் விடுவிப்பார், அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுவார், அவன் மேல இரக்கமாயிருப்பார், அவன் பாவம் செஞ்சாலும் அவனை குணமாக்குங்க. அப்படியெல்லாம் சங்கீதக்காரன் எழுதுகிறதை நாம் அங்கே பார்க்கிறோம். யாருக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்குமா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவர்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்று சங்கீதக்காரன் அங்கே சொல்லுகிறார். அப்படியானால் யார் சிறுமைப்பட்டவர்கள்? வாசிக்கலாம். ஒன்று நாளாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இதோ நான் என் சிறுமையிலே கர்த்தருடைய ஆலயத்திற்காக ஒரு லட்சம் தாலந்து பொன்னையும் பத்து லட்சம் தாலந்து வெள்ளியையும் நிறுத்து முடியாத திரளான வெண்கலத்தையும் இரும்பையும் சவதரித்தும் மரங்களையும் கற்களையும் சவதரித்தும் வைத்தேன். நீ இன்னும் அவைகளுக்கு அதிகமாய் சவதரிப்பாய். இங்க நம்ம வாசிக்கிறோம், தாவீது ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நான் என் சிறுமையிலே கர்த்தருக்காக இதையெல்லாம் சவதரித்து வச்சிருக்கேன்னு சொல்றார். அப்படின்னா என்ன? ஒரு நாளிலே அவர் இருந்த நிலைமையை அவர் பார்த்துட்டு இன்னைக்கு ராஜாவா இருந்தும் கூட தன்னை ஒரு மேன்மையாக எண்ணாமல் சிறுமைப்பட்டவனாகவே அவர் அங்கே கருதுகிறார். அவர் எப்படிப்பட்ட சிறுமையை அடைந்தார்? நாம் எல்லாரும் அறிந்ததான ஒரு காரியம்தான். தகப்பனால் புறக்கணிக்கப்பட்டவர், சகோதரர்களால் புறக்கணிக்கப்பட்டவர், தன்னுடைய மாமனாரால் துரத்தப்பட்டவர், தன்னுடைய சொந்த பிள்ளையாலே துரத்தப்பட்டவர், அபிஷேகிக்கப்பட்டவனாய் இருந்தாலும் கூட ராஜ்யபாரத்தை பெற்றுக்கொள்ளுகிற வரைக்கும் வனாந்தரத்திலே அலைந்து திரிந்தவர். இதையெல்லாம் அவர் தன்னுடைய வாழ்க்கையில மறக்கவே இல்லைங்க. ராஜாவாய் இருந்தும் கூட திரளான ஐஸ்வர்யமும் கனமும் அவருடைய வாழ்க்கையில பெருகினாலும் கூட தன்னுடைய இறுதி நாட்களிலே அவர் சொல்லுகிற ஒரு காரியம்தான், நான் என்னுடைய சிறுமையிலே இதையெல்லாம் சவதரித்தேன். அப்படியானால் துன்பத்தின் நடுவிலே, பாடுகளுக்கு நடுவிலே, பிரச்சனைகளுக்கு நடுவிலே வாழ்கிறவர்கள் தான் சிறுமைப்பட்டவர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படிப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பனிரெண்டுல எப்படி வாசிக்கிறோம், கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். இங்கே ஒரு வார்த்தை சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உதவியற்ற சிறுமையானவன். அப்படியானால் உதவி செய்ய யாரும் இல்லாமல் தவிக்கிறவர்கள் தான் சிறுமையானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் பதினஞ்சு பதினஞ்சுல நம்ம இப்படி வாசிக்கிறோம். ஞானி இப்படி எழுதுகிறார், சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள். யார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தீங்கை அனுபவிக்கிறார்களோ, நன்மையை காண முடியாமல் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் துன்பத்தினூடே நடக்கிறார்களோ அவர்கள்தான் சிறுமைப்பட்டவர்கள். சங்கீதக்காரன் எழுதும் போது கூட சொல்லுகிறார், நீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சங்கீதம் தொண்ணூறுல நாம வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் யாரெல்லாம் தீங்கை அனுபவிக்கிறார்களோ, துன்பத்தின் நடுவே போகிறார்களோ அவர்கள்தான் சிறுமைப்பட்டவர்கள். இப்படிப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ள மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. அப்ப நம்ம இங்க வாசிக்கிறோம், சிறுமையானவனை நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. நம்ம இங்க வாசிக்கும் பொழுது ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே. அப்ப சிறுமைப்பட்டவன் எப்படிப்பட்டவன்? அவன் மிகுந்த ஏழ்மை நிலையில் உள்ளவன். அவனுடைய நியாயம் புற புரட்டப்படுகிறது. நியாயம் புரட்டப்படுகிறவன் தான் சிறுமைப்பட்டவன். இப்படிப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்க இருபத்தி மூணாம் வசனத்துல வாசிப்பீங்கன்னா, அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர்களுக்காக அவர் வழக்காடி அவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை கொள்ளையிடுவார் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, சிறுமையானவங்களை அலட்சியமா எண்ணாதீங்க. நிச்சயமாகவே அவர்களுடைய மீட்பர் வல்லவர், அவர்களுக்காக அவர் வழக்காடுவார். நீதிமொழிகள் முப்பத்தி ஒண்ணு ஒன்பதுல இப்படி வாசிக்கிறோம், சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய், சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய் என்று சொல்லி தன்னுடைய தாய் லேமுவேலுக்கு உபதேசித்து சொல்லுகிறதை நாம் அங்கே வாசிக்க முடிகிறது. அப்ப இவர் வந்து முதலாம் வசனத்துல பார்க்கும் பொழுது அவர் ஒரு ராஜா. அவர் தன்னுடைய ராஜ்யபாரத்துல இருக்கும் பொழுது முகதாட்சணியமான நியாயம் செய்கிறவராய் அல்லாமல் சிறுமையானவனுக்கும் எளிமையானவனுக்கும் நியாயம் செய்ய வேண்டும் என்று அவருடைய தாய் அவருக்கு புத்தி சொல்லுகிறதை நாம் அங்கே பார்க்க முடிகிறது. குணசாலியான ஸ்திரீயை குறித்து வேதம் இப்படி சொல்லுகிறது, சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். அப்படியானால் ஒரு மனிதன் பாக்கியவானாய் வாழ வேண்டுமே ஆனால் சிறுமையானவர்களுக்கு தன் கையை நீட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த குணசாலியான ஸ்திரீயை பார்த்துதான் புருஷன் புகழுகிறான். எல்லாரை பார்க்கிலும் நீ மேற்பட்டவள் என்று சொல்லுகிறான். பிள்ளைகள் எழுந்து பாக்கியவதி என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்துக்கு பங்குள்ளவர்களாய் வாழ வேண்டுமேயானால் சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஏசாயா பதினோராம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நம்முடைய தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்கிற கர்த்தர். சங்கீதம் ஒன்பது ஒன்பதுல நம்ம இப்படி வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே அவனுக்கு தஞ்சமானவர். பனிரெண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை நம்முடைய தேவன் மறக்கிறதில்லை. சங்கீதம் முப்பத்தி அஞ்சு பத்துல இப்படி வாசிக்கிறோம், சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும் சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனை கை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கு ஒப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். நம்முடைய எலும்புகள் கூட சொல்லுமா, சிறுமையானவனை பலவானுடைய கைக்கு தப்புவிக்கிற கர்த்தர் நீர் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனே சிறுமைப்பட்டவர்கள் மேல் இந்த அளவுக்கு கரிசனையும் அக்கறையும் உள்ள தேவனாய் இருக்கும் பொழுது, மனிதராய் இருக்கிற நாம், இந்த பூமியில சிறுமைப்பட்டவர்களோடு வாழ்கிற நாம் நிச்சயமாகவே சிறுமைப்பட்டவர்கள் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நம்மை தீங்கு நாளில் விடுவிக்கிறவராய் இருப்பார். நம்முடைய படுக்கை மாற்றி போடுவார். நம்முடைய வியாதி முழுவதிலும் அவனை தாங்குவார் என்று நம் வேதத்துல வாசிக்கிறோம். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தி ஆக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும். சிறுமைப்பட்டவனை திருப்தி ஆக்கினால், இன்னைக்கு நம்ம இடத்துல பசிக்குதுன்னு ஒருத்தர் வந்து சாப்பாட்டுக்காக வரும் பொழுது நிச்சயமாக அந்த ஆத்மாவை நம்ம திருப்தி ஆக்குனா மாத்திரம்தான் இருளில நம்ம வெளிச்சம் உதிக்குமா, நம்முடைய அந்தகாரம் மத்தியானத்தை போலாகுமா. அதாவது நம்முடைய வாழ்க்கை ஒளியுள்ளதாய் இருக்க வேண்டுமே ஆனால், நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையா இருக்குமே ஆனால், பசித்தவர்களுடைய ஆத்மாவை நாம் திருப்தியாக்க வேண்டும். சிறுமையானவர்களுக்கு நம்முடைய கையை திறக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படாம இருக்கிறதேன்னு நீங்க அங்கலாய்ப்பீங்கன்னா ஒரு நிமிஷம் டெஸ்ட் பண்ணி பாருங்க.
சிறுமையானவர்களுக்கு நம்ம கையை திறக்கிறோமா? அவங்க பசிக்காக தான் வராங்கன்னு தெரியும். ஆனாலும் சிறுமைப்பட்டவனிடத்தில் நம்முடைய ஆத்துமாவை சாய்க்க வேண்டும், பசியுள்ளவனிடத்தில் நம்முடைய ஆத்துமாவை சாய்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பந்தான் இருளிலே நம்ம வெளிச்சம் உதிக்குமா, நம்முடைய அந்தகாரம் மத்தியானத்தை போலாகுமா. அப்பதான் சொல்றாரு, நான் உன்னை நித்தமும் நடத்துவேன், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் இருப்பாய், வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய், உன் எலும்புகளை நான் நிலமுள்ளதாக்குவேன்னு சொல்லுகிறார். இந்த ஆசீர்வாதம் நம்ம வாழ்க்கையில இருக்கணும்னு சொன்னா சிறுமைப்பட்டவர்களுக்கு நம்முடைய கையை திறக்கிறவர்களாய், அவர்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. பாக்கியவான்கள்ங்கிற லிஸ்ட்ல கர்த்தர் எங்களை நீங்க வச்சிருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆனா சிறுமைப்பட்டவர்களுக்கு எங்கள் கைகளை திறக்கிறவர்களாய், பசித்தவர்களிடத்துல எங்கள் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்டவர்களுடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர்களாய் கர்த்தர் எங்களை நீங்க மாற்றுவீராக. சிறுமைப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் புறக்கணிக்காதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்காக நியாயம் செய்கிறவர்களாய், அவர்களை ஒடுக்காத ஒரு வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களுக்கு கிருபைதாங்கப்பா. தகப்பனே, நாங்க பாக்கியவான்கள் உள்ள பாக்கியவான்களாய் வாழ வேண்டுமே. ஆனால் ஆண்டவரே எங்களுடைய இருளில உம்முடைய வெளிச்சம் உதிக்கணும்னு சொன்னா, எங்க அந்தகாரம் நடுப்பகலை போல மாறணும்னு சொன்னா தகப்பனே சிறுமைப்பட்டவன் மேல சிந்தையுள்ளவர்களாயிருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபைதாங்கப்பா. எங்களை நாங்க உங்க சமூகத்துல அர்ப்பணிக்கிறோம், நீங்க ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.